உங்கள் பேர்ண்ணா?
சதீஷ்குமார்.
அது எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் லாடபுரம்.
எந்த தொகுதிக்கு வரீங்க? அது
நாங்கள் வந்து பெரம்பலூர் தொகுதியில் தான் வரோம்.
உங்கள் வயசு என்னண்ணா இருக்கும்?
எனக்கு முப்பத்தி நாலு மணி முப்பத்தஞ்சு ஸ்டார்ட் இருக்குது.
ஆ சரிண்ணா. என்ன பண்ணுறீங்க தொழில்?
நான் வந்து தனியாக பில்டிங் எடுத்து வேலை செஞ்சுருக்கேங்க.
வருமானம்லாம் எப்படிண்ணா? குடும்பம்?
வருமானங்கிறது நார்மலாக குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு நடந்துகிட்ருக்குதுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா. இந்த வருமானத்தை வச்சு ஏதாவது ஓரளவு ரன் பண்ண முடியுதுங்களா, இல்லை கஷ்டமாக ஏதாவது சிரமத்துக்கு?
ஆ அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் நம்மள நமக்கு வருமானத்தை மீறி எதுவும் செய்ய செலவு செய்கிறதில்ல. அதனால் நார்மலாக எங்களுக்கு போயிட்டுருக்குதுங்க.
சரிண்ணா. நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் ஏதாவது உறுப்பினராக இருக்கீங்களா, இல்லை ஆதரவா?
ஆ உறுப்பினராக இருந்து இப்போ பொறுப்பு கொடுத்து நான் பொறுப்பாளராக இருக்கேங்க.
அப்படிங்களா? சரிண்ணா. எத்தனை வருஷமாண்ணா ஓட்டு போட்டுட்ருக்கீங்க நாம் தமிழருக்கு?
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சேன்.
சரிண்ணா.
அப்புறம் ஒரு உறுப்பினராக தான் பயணிச்சுட்டு இருந்தேன்.
சரிண்ணா.
இப்போ கொஞ்ச நாளாக பெரம்பலூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
சரிண்ணா.
அதில் பயணிச்சுட்டு இருந்தேன். இப்போ தொகுதி இணைச் செயலாளராக எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
சரி.
அது ஒன்றியத்தில் வந்து இப்போ தொகுதி இணைச் செயலாளராக பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
இதுக்கு முன்னால் வேறு எந்த பார்ட்டியாவது, திராவிட கட்சிகள் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஆதரவு ஓட்டு போட்டிருப்பீங்களா?
இல்லை இல்லை எங்களோட இல்லைங்க, எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நிறைய நோட்டாவில் போட்டிருக்கிறேன்.
சரிண்ணா.
அப்புறம் விஜயகாந்த் அவர் இறந்த இறந்தப்ப விஜயகாந்த் அவருக்கு போட்டிருக்கேன். ஒரே ஒரு வாட்டி ஏடிஎம்கேக்கு போட்டிருக்கேன்.
அப்பா அம்மாலாம் திராவிட கட்சிகள்ல இருந்திருப்பாங்க.
ஆ எங்கள் அப்பாலாம் பரம்பரையாக திமுகவில் தான் இருந்தார்.
ஆ.
அவருக்கு அவரோட கொள்கை அதை பிடிச்சிருந்துச்சி, எனக்கு பிடிக்கலை.
நீங்கள் அதுலேருந்து மாறுபட்டு நிற்கிறீங்க,
எனக்கு அது பிடிக்கலை. அதனால்
என்ன காரணம்ண்ணா?
என்னன்னா, நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலை ஒன்று நடந்துச்சு.
சரிண்ணா.
அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ஒரு திராவிட கட்சி தான். இதில் ஸ்ட ஒரு கருணாநிதி ஐயா தான் அங்கே இருந்தார்.
சரி.
அவர் இருக்கும்போது இங்கே நிறையா இனப்படுகொலை அவர் நினச்சா முடிஞ்ச வரைக்கும் தடுத்து வந்திருக்கலாம், ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். அந்த ஒரு காரணத்தினாலே எனக்கு திராவிட கட்சியில் பிடிக்கும் பிடிக்காது பிடிக்காதுங்க.
அதனாலேயே திமுக பிடிக்காது. சரிண்ணா. நீங்கள் சீமானோட கொள்கை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களே, எந்த கொள்கை, எந்த சித்தாந்தம் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது?
ஆமாங்க. இப்போ உதாரணம் எடுத்துக்கலாங்களே, இப்போ ஆந்திரா கேரளா எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட நான் தமிழ் அவர் அவங்களோட ஸ்டேட்டை அவங்க தான் ஆளணுங்கிற ஒரு கட்டுப்பாடில் இருப்பாங்க.
சரிண்ணா.
இங்கே தான் வரோம் வரோம் எல்லாருமே நம்மளை ஏறி மிதிக்கிறதுலேருந்து எதை வேணாலும் செய்கிறதுல அவங்க தான் க குறியாக இருக்கிறாங்க.
சரி.
இதை தமிழனா தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும்னு ஒரு கொள்கையோடு அவர் இருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் தப்பு கிடையாதுங்களே. நம்ம போனோம்னா இப்போ மலையாளி அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அந்த இதுக்கு அவர் தான் அப்பனா இருக்கிறாரு.
ம்.
அவரோட இயற்கை வளங்களை அழிக்க விடாமல் அவர் கர கரெக்டாக பாதுகாக்கிறாரு.
சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் ஆண்டுக்கிட்டு மணல் வேலை அந்த கொள்ளை அந்த பாருங்க எவ்வளோ அடிச்சுட்டு போவாங்க, பா மலைகளை எவ்வளோ சுரண்டுறாங்க, எவ்வளோ இயற்கை வளங்களை அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது இது ஒரு தமிழனாக இருந்தோம்னா நமக்கு தகப்பன் அப்பனா நம்ம அப்பனே நமக்கு இதாக இருக்கும்போது நம்மளை பாதுகாக்க தானே பார்ப்பாங்க.
ஆ ஆமாம்
அடுத்தவன் அப்பனாக இருக்கும் தானே நம்மளை அழிச்சிட்டு போக பார்க்குறான்.
ஆமாம்.
நம்மளோட அப்பன் நமக்கு அப்பனாக இருக்கும்போது நம்மளை பாதுகாக்க தானே பார்ப்பாங்க. அந்த கொள்கையில் அவர் கரெக்டாக இருப்பார். அதனால் நான் கொஞ்சம் பார்ப்பேன்.
சரி. நாம் தமிழர் கூட்டங்கள்லாம் நீங்கள் அது மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் பங்கு எடுத்திருக்கீங்களா?
அதெல்லாம் நிறையா பங்கேற்றிருக்கோம். நிறைய இந்த
சரிண்ணா. இப்போ இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த மாதிரிலாம், இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா?
ம் நிறையா பேர்த்து நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேர்த்துட்டு பசங்கள்ட்ட பேசுவோம்.
ஆ.
ஒவ்வொரு வாட்டியும் அங்கங்கே முகாம் வைப்போம். உறுப்பினர் சேர்க்கை முகாம் வைக்கும்போது பேசுவோம்.
ஆ
எங்கள் எங்களோட கொள்கையை நாங்கள் சொல்லுவோம்.
ஆ
நிறையா கூட்டங்கள்லாம் போடுவோம். இப்போ கருத்து கணிப்புலாம் பசங்க மத்தியில் கேட்போம்.
ஆ
நிறைய இளைஞர்கள் எங்கள் கூட கொஞ்சம் இணைஞ்சிட்ருக்குறாங்க.
ஆ எந்த மாதிரி சோசியல் மீடியாவில் உங்களுக்கு அந்த ஸ்பீச்செல்லாம் அதிகமாக பார்ப்பீங்களா?
ஆ நம்ம யூடியூப்பில் தான் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மீடியாக்களும் எங்களை வந்து மேலே கொண்டு வராது.
ஆ
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களோட ஐடி விங் தான், வேறு எதுவும் கிடையாது.
ஆ
யூடியூப்பில் அந்த மாதிரி நாங்கள் எங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி மூலியமாக தான் எங்களோட இதை வளர்த்துக்குவோம் நாங்கள்.
ம் ம்
இப்போ தான் நாங்கள் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கோம்.
சரிண்ணா. ஆ
இனிமேல் தான் ஒவ்வொரு மீடியாவாக எங்களை வெளியே கொண்டு வர பார்க்கும்.
சரி.
அதுவும் நிறைய போராட்டங்களுக்கு பிறகு தான் எங்கள் மீடியா வெளியே கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு நாங்கள் பார்த்துக்கலாம், முயற்சி பண்ணுறோம். அடுத்து இலக்கு, எங்களோட இலக்கை கடைப்பிடிச்சிட்டோம்னா எல்லாரும் எங்களை தேடி வர மாதிரி கண்டிப்பாக அது நடக்கும்.
ஆ ஓகேண்ணா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து களம் ஆட போகிறாரு.
ஆ
அது உங்களை கருத்து என்ன, எப்படி பார்க்குறீங்க அதை நீங்கள்?
எப்படி பார்க்குறோம்னா அவரோட கொள்கை வேறு, எங்களோட கொள்கை வேறு.
ஆ
எங்களோட கொள்கைக்கு அவர் ஏற்றுக்கிட்டு வருவாராங்கிறது வந்து அதான் அவரோட அது வந்து கூட்டணி வைக்கிறதுங்கிறது வந்து தலைமையில் அண்ணன் முடிவு எடுக்கிற முடிவு தான் அது.
ஒருவேளை கூட்டணி வச்சாருன்னா?
நாங்கள் வந்து
சரி, தனிச்சு நிற்கிது. ஒருவேளை தனிச்சு நிற்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லை சீமானுக்கு?
சரி இல்லை எங்களோட கொள்கை அதான் சொல்லிட்டேங்களே, எங்களோட கொள்கை வேற.
ம்
நாங்கள் வந்து இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலைன்னு சொல்லி அதுக்குள்ளே போராடிட்டு இருக்கிறவங்க.
சரிண்ணா.
அவங்களோட கொள்கை வேறையா இருக்கலாம். எங்களோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு விஜய் அவர் அவர்கள் வந்து வந்தாங்கன்னா எங்கள் அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
சரிண்ணா, இன்னொரு கொஸ்டின் அப்படியே.
ஆ சரி.
இப்போ நம்ம பொதுவாக நம்ம சமூக வலைதளங்கள்லாம் பார்க்குறோம், சீமான் அவர் வந்து திமுகவை தான் டார்கெட் பண்ணி ரொம்ப விமர்சனம் பண்ணுறாரு, இந்த அதிமுகவெல்லாம் அதிகம் பண்ண மாட்டேங்கிறாங்க ஒரு பேச்சு அடிப்படுது, கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களே.
ம் கேள்விப்பட்டேன்.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் உங்கள்கிட்ட முன்னாடி ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி ஒம்பது எங்கள் அண்ணன் பிரபாகரனோட அழிவுக்கு காரணமாக ஒரு இதை இவரால் எப்படி தெரியும்னா, இவ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டியும் எங்களை அழிக்கிற ஒரு இதில் குறியா இல்லாமல் இருந்திருந்தாருன்னா அவரை பார்த்துருப்போம்.
ம் ஆ ம்
க எங்களுக்கு எம்ஜிஆர் ஐயா வந்து நிறைய உதவி பண்ணியிருக்கிறார். எங்கள் அண்ணனுக்கு பிரபாகரன் அவருக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு.
ஆ ஓ
அப்படிங்கும்போது இவர் வந்து எங்களை அழிக்கிறதுல குறியா இருந்துட்டார்.
ஆ
எதுவாக இருந்தாலும் நம்ம தமிழனா அழிச்சு தான் ஆகணும், முன்னேறி வரணும்.
ம்
அவன் முன்னேறி வர்றதுக்காக யாரை வேணா அழிப்பேங்கிற ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிச்சு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா.
பேருக்கு தான் திராவிட மாடல்னு மொத்தமாக எல்லாத்தையும் அழிக்கிறதான் குறியா இருக்கிறாங்க.
சரிண்ணா. இது இறுதியாக ஒரே ஒரு கொஸ்டின்ண்ணா.
ஆ சரி.
இப்போ சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சராக ஆனதுக்கப்புறம் அவர்கிட்ட நீங்கள் ஒரு ஒரு வாக்காளராக நீங்கள் வந்து என்ன ஒரு கோரிக்கை வச்சு எதிர்பார்ப்பீங்க? வந்ததுக்கப்புறம் இது இந்த திட்டங்கள் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முத இயற்கை வளத்தை அழிக்கிறவங்கள இருந்து காப்பாற்றணும்.
ம்
மலைகளை வந்து அழிச்சிடலாம், அதை மலைகளை உடனே உருவாக்க முடியாது.
ம்
எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த மலையை வந்து அழிச்சு எடுத்துடலாம், அந்த மலையை உருவாக்க முடியாது.
ம் ம் ம்
நம்ம கடைசியாக விட்டுட்டு போகிறது வந்து நம்ம மக்க பின்னாடி வர சந்ததிகளுக்கு இயற்கை வளங்களை தான் விட்டுட்டு கொடுத்துட்டு போக போகிறோம்.
சரி
நம்மளால் முடிஞ்சு அதை தான் செய்ய போகிறோம். அதை அழிக்கிறவங்க கிட்ட இருந்து மீட்டு எடுத்து நம்ம தமிழகத்தை ஒரு சொர்க்க பூமியாக மாற்றுறதுக்கு என்னோட முடிஞ்ச கோரிக்கையை சொல்லுவேன் நான்.
சரிண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி. ஆ நன்றிங்க.